வாங்க, அப்படியே எடுத்துட்டு இருந்தா தண்ணி இங்கே இருக்கும். பத்துக்கள் தண்ணி வச்சிருக்கோம். இதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் கேணி அப்படின்னு சொல்லி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு காலையில் வந்து என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தோட்டத்தில் வந்து தட்டைக்குச்சி நட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வெயில் காலம் ஆரம்பிக்கிறனால மாட்டுக்கு வந்து தீவனம் போகிறது இரு வேணுங்கிறதுக்காக தட்டைக்குச்சி நட போகிறோம். இதான் பாருங்கள், இதான் எங்கள் தண்ணி தொட்டி. இது வந்து கிணறு. உள்ளெல்லாம் காமிக்க முடியாது தண்ணி இருக்கா என்னன்னு, ஏன்னா வெளியில் வந்து கேணியை சுற்றி ரொம்ப புதையாக இருக்குது. வாங்க இப்போ நம்ம போய் தட்டைக்குச்சி நடுறது பார்க்கலாம். இந்த இது தாங்க நட போகிறோம். இந்த மாட்டு தீவன குச்சி தான் நட போகிறோம். எங்கள் ஊரில் பனி வந்து எட்டு மணி வரையும் அடிக்குதுங்க. உங்கள் ஊர் சைடில் எத்தனை மணி வரையும் பனி அடிக்குதுன்னு சொல்லுங்கள். குளிர் ஓவராக இருக்குது. தம்பி இங்கே பார்.
ஹாய் சொல்லி ஆறு பிடிக்கிறவங்களுக்கு.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பார் பிடிக்கிறதுக்கு ஆயுதம் இதுதான். பாருங்க, நாங்கள் இப்போ தான் வந்திருக்கோம். ஏழு மணி இருக்கு. ஏழு மணி இப்போ. அங்கே ஒருத்தர் பாருங்க, ஆறு மணிக்கெலாம் வந்து பார் பிடிச்சிட்டு இருக்காரு. அவரு எப்பயுமே ஒரு உழைப்பாளி தாங்க. எப்போ பார்த்தாலும் ஏதாச்சும் ஒன்று காட்டில் வேலை பார்த்துட்டே தான் இருப்பார். பாருங்க எப்படி இழுத்துருக்காருன்னு பாருங்க. இது வந்து மாட்டு தீவனம் நடுறதுக்காண்டி பார் இழுத்துட்டு இருக்கோம். எத்தனை மணிக்கு பார் இழுக்கிறதுக்கு வந்த?
அஞ்சரை மணிக்கு.
அஞ்சரைக்கெலாம் வந்துட்டியா?
ம்
நான் தான் தப்பாக சொல்லிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அஞ்சரைக்கெலாம் வந்துட்டாங்க பார் இழுக்கிறதுக்கு.
மூணு மணிக்கு எந்திரிச்சு பூ அடிச்சு கொண்டு வந்து அஞ்சு மணிக்கு வந்து பூவை பஸ்ஸில் ஏற்றி விட்டு அஞ்சரை மணிக்கு வந்து ஆறு மணிக்கு எடுத்துட்டேன் காட்டில்.
ம் ம் இது என்ன நடுறதுக்கு?
இது வந்து மாட்டுக்கு வந்து புழுத்தீவன குச்சி நடுறதுக்கு.
ஆ, அந்த இதுதான் நடுறதுக்கு.
இது வந்து நட்டு இந்த வேலை நட்டால் ரெண்டு மாட்டுக்கு போட்டுக்கலாம்.
எத்தனை மாடு வச்சுருக்கீங்க?
நாங்கள் இப்போ வந்து மூணு மாடு வச்சுருக்குறோம். ஒரு வயல் நட்டுருக்குறோம். இன்னொரு வயல் நட்டோம்னா மூணு மாட்டுக்கு போதும். இந்த வெயில் காலம் வந்துடும், மாட்டை மேய்க்க முடியாது. அதுக்காக அதுக்காக தான் எக்ஸ்ட்ரா ஒரு வயல் நடுறோம்.
மேய்ச்சல் இருக்காது. சரி.
மூணு மாடு கன்றுக்குட்டியே பெருசாயிரும், அப்புறம் அதுக்கும் தீவனம் வேணும். அதுக்காக தான் கட்டிட்டு வாங்க கரையா.
இந்த சைடேவா?
ஆ
அடுத்து ஒருத்தர் வந்து ஆயுதத்தை எடுத்துட்டாரு. அடுத்து பார் இழுக்க போகிறாரு. வாங்க அதை போய் பார்க்கலாம். இல்லைங்க பாஸ், நீங்கள் எத்தனை மணிக்கு பாஸ் வந்தீங்க?
இப்போ தான் வந்தான். ஒரு ஆறரை இருக்கும். ஆறரைக்கு வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
அங்கே ஒரு ம் எத்தனை மணி வரையும் இந்த தோட்டத்தில் வேலை பார்ப்பீங்க?
நாங்கள் ஒரு எட்டு மணி வரையும் வேலை பார்ப்போம். அடுத்து வந்து ஒர்க்குக்கு கிளம்பிடணும்.
அடுத்து ம் அங்கே ஒருத்தர் குல்லா போட்டு நின்றுட்டு இருக்காரே, அவர் யாருங்க?
அவர் எப்போவுமே வந்து வேலைக்காரர் தான். எல்லோரும் வேலை செய்வாங்க. அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு நின்றுட்டு இருப்பாப்புல. அவர்கிட்ட கேளுங்க, சொல்லுவார் அவர் என்ன வேலைக்காரன்னு.
தம்பி இங்கே எதுக்கு வந்திருக்க நீ? குட்டி தம்பி இங்கே வீடியோவுக்கு பாருங்க. குட்டி தம்பி சீன் போடுறியா குட்டி தம்பி? இப்போ சொல்றியா? சொல்லு. இப்போ அப்பா என்ன பண்ணிட்டு இருக்கு?
கத்துது.
ஆ கட்டுதா? உனக்கு கட்ட தெரியுமா? ஹாய் சொல்லுங்க. எல்லாரும் எங்கள் வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கன்னு சொல்லு.
இது எங்க இது தாக்கு பண்ணுது.
பாய் சொல்லிடு.
தம்பிகிட்ட போய் ஒரு களை ஊற்றி எடுத்து.
தம்பி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இவங்க பார் இழுத்துட்டு இருக்காங்க. நம்ம போய் வெட்டி வச்சிருக்க தட்டைக்குச்சியெல்லாம் நடுறதுக்கு எடுத்துட்டு வரலாம். நீ எதுக்கு தம்பி என் கூட வர?
களை கொத்தி எடுத்துட்டு வந்து நான் போயிட்டு விட்டேன்.
களை கொத்து எடுத்துட்டு வர வரியா?
ம்.
களை கொத்து எதுக்கு?
பால் விட்டேன்.
பார் பிடிக்கவா?
ம்.
யாருக்கு?
ஏக்கு.
உனக்கா? நீ பாரு பிடிப்பியா?
ம்.
சரி சரி வாங்க, நம்ம போய் இப்போ வந்து வெட்டி வச்சிருக்க தட்டைக்குச்சிலாம் எடுத்துட்டு வர போகிறோம்.
களை கொத்து.
ம், களை கொத்து எடுத்துட்டு வர போகிறோம்.
எங்க இருக்கிற நாய் எங்க ஆயா?
இங்கே வந்து ஒரு குல்லா போட்ட குரங்கு வந்து பால் கறந்துட்டு இருக்குது.
ம்.
இது யார் தம்பி?
இது மாமா.
மாமா.
மாடு உடைக்காது போங்கம்மா.
நாங்கள் வந்து இன்னைக்கு தட்டைக்குச்சி எல்லாம் வந்திருக்கோம். எங்கே இருக்குது தட்டைக்குச்சி?
களை கொத்து எங்க இருக்குது?
பாருங்க, இந்த மாட்டுக்கு தான் இந்த வெயில் காலம் ஆரம்பித்தா தீவனம் கிடைக்காது. அதுக்கு தான் நாங்கள் இப்போ வந்து நட போகிறோம்.
காணுக்குட்டி எங்க போற?
ஆ, இது ஒரு கன்றுக்குட்டி, இது ஒரு கன்றுக்குட்டி. இதாங்க தட்டைக்குச்சி. இதை தான் எடுத்து கட் பண்ணி நடணும். நான் வந்து பார் இழுக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பார்க்கலாம். போதும்ல?
ம்.
வா, இங்கே வந்து பக்கத்தில் நேராக போகுதா?
பாருங்க, நான் இழுத்துருக்க வாய்க்கா எப்படி இருக்குன்னு பாருங்க. மூச்சு வாங்குது. கொஞ்ச நேரம் இழுக்கிறதே எனக்கு இப்படி மூச்சு வாங்குது. எப்படித்தான் இந்த ஒரு காட்டை இழுத்தீங்கன்னு தெரியல. அங்கே வந்து தட்டைக்குச்சி அள்ளிட்டு வந்து போட்டுட்டு இருக்காரு நடுறதுக்காண்டி. இதை வந்து இந்த கட் பண்ணி நடணும்.
போதுமாகிட்ட என்னமோ சரி.
ஒரு வாய்க்கா இழுத்துக்கலாம்.
ஆ
என்னால் இழுக்க முடியல, அதனால் கொடுத்துட்டேன். அவ்வளோதானா? முடிச்சாச்சா?
இதை கொஞ்சம் அகலமாக போடணும்.
இதவா? அருவா எல்லாமே இருக்கா கட் பண்ணுறதுக்கு?
வேலைக்கு போக மாட்டானா? இங்கேயே வேலை இருந்தா அவனை அனுப்பிச்சி விடு. நம்ம நட்டுக்கலாம். மணி என்ன?
அவ்வளோதான், இழுத்து முடிச்சாச்சா?
ம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பார் இழுத்து முடிச்சாச்சு. பாருங்க, இதை தான் நட போகிறேன் இந்த காட்டில். இதை வந்து கட் பண்ணி கட் பண்ணி இதில் நடணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பார் பிடிச்சி தட்டைக்குச்சிலாம் அள்ளி உள்ள காட்டுக்குள்ளே போட்டோம். எனக்கு வந்து அதை வந்து ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணி அவங்க வந்து நட்டுக்குவாங்க. எங்களுக்கு வேலைக்கு டைம் ஆயிடுச்சு, நாங்கள் அதனால கிளம்பிட்டோம். பாய். நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.